Phosphate விற்பனை ரணில் உள்ளிட்டோருக்கு எதிரான மனுவை விசாரிக்க உத்தரவு. அனுரவின் விசேட SF பாதுகாப்பு தொடர்பில் ரகசிய தகவல். நாமல் ராஜபக்சவை 3 முறை சிறையில் அடைத்த ரணில் விக்ரமசிங்க. 400 ஆண்டுகள் சிறை செல்ல வேண்டிய மஹிந்த பொன்சேகா பகிரங்கம். எரிவாயு விலை தொடர்பில் மக்களுக்கு வெளியான தகவல். இனிய பாரதி விவகாரத்தில் சிக்கப்போகும் ரோசு டீச்சர் வெளிநாட்டுக்கு தப்பியோடிய போலீஸ் அருண். எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பல் பேரழிவுக்கு இழப்பீடாக பெறப்பட்ட பணம் தொடர்பில் சர்ச்சை. குறைந்த விலைக்கு பொசுப்பேட்டுகளை விற்பனை செய்த சம்பவம் தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, அவரது முன்னாள் அமைச்சர்கள், உறுப்பினர்கள் பலருக்கு எதிரான மனுவை விசாரிக்க உயர்நீதிமன்றம் நேற்று அனுமதி அளித்தது. எப்பாவல பொசுப்பேட்டு சேமிப்பகத்திலிருந்து முந்தைய அரசாங்கத்துடன் நெருங்கிய உறவுகளை கொண்ட பல நிறுவனங்களுக்கு ஏற்றுமதிக்கான நிலையான விலையை கூட குறைந்த விலையில் பொசுப்பேட்டுகளை வழங்கியதாக குற்றம் சாட்டி குறித்த தரப்பினருக்கு எதிராக இந்த அடிப்படை உரிமை மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. SF என்னும் விசேட இராணுவ படையினரின் மூலம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாக பிரித்தானியாவில் உள்ள இராணுவ ஆய்வாளர் கலாநிதி ஆருஸ் தெரிவித்துள்ளார். அத்தோடு இலங்கையில் இனி பாதுகாப்பு பிரச்சினை முக்கிய சவாலாக மாற உள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் தற்போதைய அரசாங்கம் விசேட அதிரடிப்படையினர் மூலம் விசேட இராணுவ படையினரின் மூலமும் சிறப்பு படை ஒன்றை உருவாக்கியுள்ளனர் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்தோடு JVP தனது புலனாய்வு நடவடிக்கை மூலம் என்ன அடுத்து நடைபெறப் போகின்றது என்பதை ஊகித்து அறிந்திருக்கிறது எனவும் அந்தளவுக்கு புலனாய்வை பலத்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கர்ணகொட எழுதிய The Turning Point: The Naval Role in Sri Lanka War in LTT Terrorism என்ற சுயசரிதை புத்தகம் பிரித்தானியாவில் அமேசான் விற்பனை பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கை சர்வதேச உண்மை மற்றும் நீதிக்கான திட்டம் எனும் அமைப்பின் கோரிக்கைக்கமைய எடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. கர்ணகொடவின் புத்தக விற்பனை பிரித்தானியாவில் தடைச்சட்டங்களை மீறும் எனவும் தடைக்குட்பட்ட ஒருவருக்கு காப்புரிமை உள்ளிட்ட வளங்களை வழங்குவது குற்றமாக கருதப்படும் என சர்வதேச உண்மை மற்றும் நீதிக்கான திட்டம் அமேசானுக்கு அறிவித்தது. பிரித்தானிய சட்டத்தின்படி இத்தகைய மீறல்களுக்கு 7 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்படலாம். அமேசான் பிரிட்டன் கிளை சர்வதேச உண்மை மற்றும் நீதிக்கான திட்டத்தின் கோரிக்கைக்கு எழுத்துப்பூர்வமாக பதிலளித்துள்ளதாக அந்த அமைப்பு அறிவித்துள்ளது. 2005 முதல் 2009 வரை உள்நாட்டுப் போரின் இறுதிக்கட்டத்தில் கடற்படை தளபதியாக பணியாற்றிய கர்ணகொட மீது நீதிக்கு புறம்பான கொலைகள் மற்றும் மனித உரிமை மீறல்கள் செய்ததாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. அதற்கமைய கடந்த மார்ச் மாதம் பிரித்தானிய அரசு வசந்த கர்ணகொட உட்பட ஐவருக்கு எதிராக தடை விதித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ரணில் விக்ரமசிங்கவின் மதிப்பெண்கள் தனக்கு வேண்டாம் எனவும் அவற்றை குறிக்க விரும்பினால் அவர் ஜனாதிபதியாக இருந்தபோது அவற்றை குறித்திருக்க வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்கவின் மதிப்பெண்கள் பற்றி எனக்கு கவலை இல்லை. அவர் அவற்றை குறிக்க விரும்பினால் அவர் ஜனாதிபதியாக இருந்தபோது அவற்றை குறித்திருக்க முடியும். ஆனால் நாங்கள் கொள்கை ரீதியான அரசியலை செய்கிறோம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க என்னை 3 முறை சிறையில் அடைத்தார். ஆனால் நான் சிறையில் அடைக்கப்பட்ட போது உருவாக்கப்பட்ட FCID ஒரு அரசியல் பழிவாங்கல் என்றால் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சிறையில் அடைக்கப்பட்ட போதும் அது ஒரு அரசியல் பழிவாங்கலாகும். எனவே தொழிற்சங்கங்கள், போர் வீரர்கள், குடிமக்கள், முன்னாள் ஜனாதிபதி அல்லது அரசியல் கட்சிகள் அரசியல் பழிவாங்கலுக்கு உட்பட்டவையா என்பது முக்கியமல்ல. நாங்கள் நம்பிக்கை கொள்கையில் இருக்கின்றோம். அதனால் தான் ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக கூறப்பட்ட குற்றச்சாட்டுகளுக்கு அந்த முறையும் தவறு என்று நாங்கள் அப்போது நம்பினோம். அதற்காக நாங்கள் குரல் கொடுத்தோம். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச இதனை குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச 2010ஆம் ஆண்டில் ஆட்சியில் இருந்த போது நிகழ்த்தியதாக கூறப்படும் பெருமளவிலான ஊழலுக்காக அவருக்கு 400 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட வேண்டும் என பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். நிகழ்வொன்றில் உரையாற்றிய அவர், இலங்கையின் முன்னாள் தலைவர்கள் அனைவரும் நாட்டின் முன்னேற்றத்துக்கான தெளிவான கண்ணோட்டமின்றி செயல்பட்டதாக குற்றம் சாட்டியுள்ளார். அத்துடன் அவர்கள் சிங்கப்பூரின் லீ குவான் you, மலேசியாவின் மகாதீர் முகமது, ருவாண்டாவின் ஜெனரல் ஜுவனல் ஹபியாரிமானா போன்ற சர்வதேச தலைவர்களுடன் ஒப்பிடுகையில் பெரும் பின்தங்கியவர்கள் என பொன்சேகா சுட்டிக்காட்டியுள்ளார். 2010இல் மஹிந்த ராஜபக்ச தலைமையிலான அரசின் சீன பயணத்தின் போது 65 பேர் உத்தியோகபூர்வ சுற்றுப்பயணத்தில் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானத்தில் அழைத்து சென்றதை அவர் இதன்போது நினைவுறுத்தினார். தொடர்ந்து கருத்து வெளியிட்ட அவர், ரணில் விக்ரமசிங்கே என்னை அரசியலுக்குள் கொண்டு வந்தவர். அவருடைய நிலை எனக்கு வருத்தம் அளிக்கிறது. ஆனால் இந்த வழக்கில் அரசாங்கம் உருவாக்கிய முன்னுதாரணத்தை நான் ஏற்கிறேன். அதன்படி ராஜபக்ச போன்ற ஒருவருக்கு சுமார் 400 ஆண்டுகள் தண்டனை விதிக்கப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார். மேலும் சமீபத்தில் நாமல் ராஜபக்சே தன்னை பற்றி கூறிய கருத்துக்களுக்கு பதிலளித்த பொன்சேகா, தன்னை சிறையில் அடைத்த மஹிந்த ராஜபக்ச அரசாங்கம் தன்னுடன் நெருக்கமாக இருந்த 35 மூத்த இராணுவ அதிகாரிகள், அதில் ஜெனரல்கள், பிரிகேடியர்கள், மேஜர்கள், கர்னல்கள் உட்பட ஓய்வூதியமின்றி இராணுவ சேவையிலிருந்து நீக்கியதாக குற்றம் சாட்டினார். லிட்ரோ மற்றும் லாப்ஸ் எரிவாயு நிறுவனங்கள் செப்டம்பர் மாதத்துக்கான உள்நாட்டு எரிவாயு விலையில் எந்த மாற்றமும் இருக்காது என அறிவித்துள்ளன. கடந்த மாதத்தின் விலைகள் இந்த மாதத்துக்குள் நடைமுறையில் இருக்கும் என லிட்ரோ தனது வாடிக்கையாளர்களுக்கு அறிவித்துள்ளது. அத்துடன் செப்டம்பர் மாதத்துக்கான லாப்ஸ் எரிவாயு விலையில் எந்த மாற்றமும் இருக்காது என அதன் பணிப்பாளர் நிரோசன் ஜே பீரிஸ் தெரிவித்துள்ளார். இதன்படி 12.5 கிலோ எடையுள்ள லாப்ஸ் எரிவாயு சிலிண்டர் விலை 4100 ஆகவும் 5 கிலோ எடையுடைய எரிவாயு சிலிண்டரின் விலை 1645 ரூபாவாகவும் உள்ளது.
இனிய பாரதி விவகாரத்தில் தொடர்ந்தும் பல முக்கிய தகவல்களும் முக்கிய நபர்களின் சாட்சியங்களும் கண்டறியப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இனிய பாரதிக்கு மிக நெருங்கிய சகாக்களாக இருந்தவர்கள், பல குற்ற செயல்களில் ஈடுபட்டவர்களும் கைது செய்யப்படுகின்றனர். கல்முனை பகுதியில் சிம் அட்டை முகவர்களாகவும் பல மோசடிகளுடன் தொடர்புடையவர்களாகவும் உள்ளவர்கள் மீது விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன என முன்னாள் அம்பாறை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சுட்டிக்காட்டினார். தொடர்ந்து கைது செய்யப்பட்டவர்கள் வழங்கிய முக்கிய சாட்சிகளின் அடிப்படையில் பல குற்ற செயல்களுடன் சம்பந்தப்பட்ட இனிய பாரதியின் விவகாரத்தில் வெளிநாட்டுக்கு தப்பியோடிய போலீஸ் அதிகாரி பற்றி தகவல்கள் வெளியாகியுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் இணைத் தலைவரும் EPRLF அமைப்பின் தலைவருமான சுரேஷ் பிரேமச்சந்திரன் யாழில் நேற்று ஊடக சந்திப்பு ஒன்றை நடத்தினார். இதன்போது ஜனாதிபதியின் யாழ் விஜயம், செம்மணி காணி விடுவிப்பு, கையெழுத்து போராட்டம் உள்ளிட்ட பல விடயங்கள் தொடர்பில் கருத்து வெளியிட்டார். செய்வோம் செய்வோம் என்று மட்டுமே கூறிக்கொண்டு எந்த நடவடிக்கையும் அனுர அரசாங்கம் எடுக்கவில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பல் பேரழிவுக்கு இழப்பீடாக பெறப்பட்ட பணம் எவ்வாறு பயன்படுத்தப்பட்டது என்பது குறித்து தெளிவான அறிக்கையை பாராளுமன்றத்தின் சுற்றுச்சூழல், விவசாயம் மற்றும் வள நிலைமைத்தன்மைக்கான துறைசார் மேற்பார்வை குழு கோரியுள்ளது. அத்தோடு கடற்தொழிலாளர்களுக்கான கொடுப்பனவுகள், கடலோர பாதுகாப்பு பணிகள் மற்றும் இன்னும் எவ்வளவு பணம் மீதமுள்ளது என்பது குறித்தும் அறிக்கை சமர்ப்பிக்குமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர் ஹெக்டர் அப்புகாமி தலைமையிலான இந்த குழுவின் கூட்டத்தில் கடற்தொழில் துறையின் கீழ் 293 மில்லியன் இன்னும் பயன்படுத்தப்படாமல் உள்ளது என கூட்டத்தில் கலந்து கொண்ட அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த தொகை இன்னும் கடற்தொழிலாளர்களுக்கு விநியோகிக்கப்படவில்லை என்பதை குறித்த குழு தனது அதிருப்தியை வெளிப்படுத்தியதாக பாராளுமன்ற தகவல்கள் திணைக்களம் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சில கடற்தொழிலாளர்கள் வெளிநாடுகளுக்கு குடிபெயர்ந்ததாலோ அல்லது இழப்பீடு கோர விரும்புவோர் முன்னிலையாகாததால் சில நிதி அவ்வாறு உள்ளதாக இந்த தொகைகள் எதிர்காலத்தில் வழங்கப்படும் என அதிகாரிகள் விளக்கியுள்ளனர். எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பல் பேரழிவு தொடர்பாக சிங்கப்பூர், இலங்கை மற்றும் பிரித்தானியாவில் நடந்து வரும் நீதிமன்ற வழக்குகள் குறித்தும் குழு விவாதித்துள்ளது. அரசாங்க அமைப்புகளுக்கிடையே சிறந்த ஒத்துழைப்பு அவசியத்தை உறுப்பினர்களுக்கு வலியுறுத்தியதுடன் முழு இழப்பீட்டுத் தொகை வசூலிப்பதற்கு ஆதரவளிப்பதாக சுற்றுச்சூழல், விவசாய மற்றும் வள நிலைத்தன்மைக்கான துறைசார் மேற்பார்வை குழு அறிவித்துள்ளது. அரசாங்கத்தின் அனுமதி இல்லாமல் மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு பொருளாதார சுதந்திரமோ சட்ட சுதந்திரமோ இல்லை என ஆணைக்குழுவின் ஆணையாளர் நாயகம் சமன்சிறி ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். மாகாண சபை தேர்தலுக்கான தேர்தல் முறை குறித்து இறுதி முடிவுக்காக தேர்தல் ஆணைக்குழு காத்துள்ளது. கடந்த 11 ஆண்டுகளாக மாகாண சபை தேர்தல்கள் எதுவும் நடாத்தப்படவில்லை. மாகாண சபை தேர்தலுக்கான தேர்தல் முறை குறித்த அரசாங்கத்தின் முடிவுக்காக காத்திருப்பதால் தேர்தல்கள் நடாத்துவது தொடர்பாக ஆணைக்குழு எந்த பொறுப்பையும் ஏற்க முடியாது என தெரிவித்துள்ளார்.
2017ஆம் ஆண்டில் உள்ளூராட்சி தேர்தல்கள் போலவே 1988ஆம் ஆண்டு மாகாண சபை தேர்தல் சட்டத்தை மாற்றியமைக்கும் வகையில் கலப்பு உறுப்பினர் முறை அறிமுகப்படுத்தப்பட்டது. இருப்பினும் கலாநிதி கே. தவலிங்கம் தலைமையிலான எல்லை நிர்ணய குழுவின் அறிக்கை பாராளுமன்றத்தில் நிராகரிக்கப்பட்டது. கடந்த 10 மாதங்களில் நாங்கள் 3 தேர்தல்களை நடத்தினோம். எங்களிடம் சட்ட அதிகாரம் இருந்திருந்தால் இதை தாமதப்படுத்த முடியாது. அரசாங்க ஒப்புதல் இல்லாமல் தேர்தலை நடத்த தேர்தல் ஆணைக்குழுவுக்கு பொருளாதார அல்லது சட்ட சுதந்திரம் இல்லை. பழைய தேர்தல் முறையை தொடர்வதற்கு அமைப்பிலுள்ள பெண்களின் பிரதிநிதித்துவத்துக்கான ஒரு பிரிவு அல்லது தீர்மானம் தேவை என சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.